விஜய் வந்து காவேரி தனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதை நினச்சி அப்படியே ஃபீல் பண்ணி ரசித்து அப்படியே முன்னாடி நடந்ததெல்லாம் நினைவு கூட்டி பார்த்துட்ருக்காரு. கொடைக்கானலில் அவர் வந்து விஜய் வந்து காவேரி மேலே கையை போட்டது தூங்கும்போது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அப்படியே மனசுக்குள்ளேயே சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காரு. விஜய் மனசுக்குள்ளே காவேரி சுத்தமாக வந்துட்டாங்க. ஆனால் காவேரி தான் இன்னும் வந்து விஜய் புரிஞ்சுக்கிறவே இல்லை. அங்கேருந்து வந்த காவேரி உடனே விஜய் பார்த்துட்டு, என்ன பாஸ் நான் கூப்பிட்றது கூட தெரியாமல் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே இவங்களும் சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே நான் கூட நினச்சிட்டேன் இன்னொரு தடவை இந்த எரிமலைக்குள்ள ரோஜா பூத்துருச்சு போல் அப்படின்னு நினச்சேன். அப்படி ஏதாவது பூத்தா சொல்லுங்கள் பாஸ், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே வேதனையில் பார்க்குறாரு. நான் நினச்சிட்டு இருந்ததே ஒன்றை தான், ஆனால் வந்து இப்படி கேட்குறியே காவேரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. இந்த காவேரி ரொம்ப டூ மச்சாகவே பண்ணுறாங்க. விஜய் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு புரியாமல் அவங்க பாட்டுக்குள்ள, நீங்கள் வேறு யாரையாவது லவ் பண்ணால் சொல்லுங்கள், நான் வந்து அனில் வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வந்து சோகத்தில் ஆழ்த்துறாங்க. விஜய் அப்படியே பாவமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் சரி சரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள், நான் போய் பெட்டை ரெடி பண்ணுறேன், உங்களுக்கு தூக்கம் வேறு வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு போக விஜய் வந்து காவேரி போகிற வழியவே பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க. இவ எதுக்கு நம்மளை புரிஞ்சுக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்குறாரு காவேரியை. நைட் ரெண்டு பேரும் நல்லா தூங்கி எந்திரிக்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா காவேரியோட வீட்டிலேருந்து பக்கத்தில் பயங்கரமாக சவுண்டு வர்றதை கேட்டுட்டு என்ன இப்படி சத்தம் கேட்குது நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ப்ரஷ்லாம் பண்ணிட்டு வெளியே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ சவுண்டாக இருக்குது. விஜயும் கேட்குறாரு, என்ன உங்கள் வீட்டில் இப்படி சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய் பார்க்குறாங்க. என்னென்னு போய் பார்க்கும்போது குமரனோட அம்மா தான் வந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்போம்மா வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இப்போதான்ப்பா காலையில் தான்ப்பா வந்தேன், நீ நல்லா இருக்கியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையாக விசாரிக்கிறாங்க. நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது குமரன் கூட எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே அவங்களும் எனக்கு நைட்டு பயங்கரமான கனவு தம்பி குமரனை பற்றி, அதனால என் பையனை பார்க்கணும் போல் இருந்துச்சு, அதனால தான் பஸ் பிடிச்சி ஓடி வந்துட்டேன், அவன் நல்லா இருக்கிறான்னு இப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் அப்படியே ஏக்கமாக பார்க்குறாரு. உடனே ஏன் தம்பி ஒரு மாதிரி ஆயிட்டுங்கன்னு கேட்க உடனே அந்த அவங்க விஜய் சொல்கிறாரு, இல்லை இந்த மாதிரி அக்கறை காட்ட ஒரு அம்மா இருக்குங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே காவேரி ஒரு மாதிரி பார்க்குறாங்க விஜயை. இல்லத்த விஜய்க்கு வந்து அம்மா இல்லையா, அதனால தான் நீங்கள் இப்படி சொல்லவும் ரொம்பவே சோகமாயிட்டாருன்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது தம்பி, உன்ன மாதிரி ஒரு பையனை பார்த்து வளர்க்குறதுக்கு உங்கள் அம்மாவுக்கு தான் கொடுத்து வைக்கல, நீ என்னை அம்மான்னு வாயார சொல்கிற, நானும் உன்னை புள்ள மாதிரி தான் பார்க்குறேன், குமரனுக்கு அப்புறம் நீ எனக்கு பிறந்தேன்னு நான் நினச்சிக்கிறேன், சரியா, இனிமேல் நீ அம்மா இல்லைன்னா வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. உடனே சிரிக்கிறாரு. நம்ம காவேரி என்னடா இது நம்ம அத்தை தானா அப்படிலாம் பேசுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காங்க.
பார்த்தீங்கன்னா அந்த குமரனோட அம்மா கங்காவை எப்பவும் போல் வம்பிழுக்கிறாங்க. என்னடி இன்னைக்கு நீ என்ன கடைக்கு போகணுமா, நீ தான் உன்னோட பிஸ்னஸை விடவே மாட்டியே, அன்னைக்கு நான் வந்திருக்கேன், இன்னைக்கு கூட நீ கடைக்கு போகணுமா அப்படின்னு கேட்க உடனே கங்காவும் இல்லத்த இல்லத்த நான் இன்னைக்கு கடைக்கு போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே குமரன் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏங்க நீங்களும் கூட லீவ் போட்டுருங்க, அவங்க அம்மா உங்களை தானே பார்க்க வந்திருக்காங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி அப்போ இன்னைக்கு எல்லோரும் லீவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன காவேரி நீ கூட லீவ் போட்டு இங்கே இருக்கிறியா அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் கூட ஏதோ மெயில் அனுப்பணுன்னா சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது கூட நீ வீட்டிலேருந்தே பண்ணிடலாம் காவேரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே குமரனோட அம்மா சொல்கிறாங்க, அப்போ தம்பி நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தம்பி நான் வந்திருக்கேன், இன்றைக்கி நைட்டே நான் கிளம்பிடுவேன், நீங்கள் இருக்கலாமே, நம்ம எல்லோரும் ஒன்றா இருந்து நல்லா கறி ஏதாவது எடுத்து சமைச்சு நல்லா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னைக்கு உங்கள் வீட்டில் கூட சொல்லிருங்களேன், நம்ம இங்கேயே இருப்போம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவரும் பேச்சை தட்ட முடியாமல் சரிங்கன்னு சொல்லிடுறாங்க. நான் போய் தாத்தாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், தாத்தாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பி போகிறாரு. கிளம்பி போயிட்டு தாத்தாட்ட, என்னப்பா விஜய் இன்னைக்கு நீ ஆஃபீஸ் கிளம்பல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி எங்கே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அவள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அவங்க அம்மா வீட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் வந்து இறங்கியிருக்காங்கன்னு சொல்ல, யாருப்பா விஜய் அப்படின்னு கேட்க, உங்களுக்கு தெரியாதே கொடைக்கானல் நாங்கள் போயிருந்தோம்ல, குமரனோட அம்மா தான், அவங்க தான் வந்திருக்காங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரு தாத்தா, நீங்கள் அவங்கள கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும், அவங்க இன்றைக்கி வந்திருக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் லீவ் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல, என்னப்பா விஜய் நீ லீவ் போட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லோரும் இருந்து நல்லா சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பேச்சை மீற முடியல தாத்தா, அதான் ஒரு நாள் லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைப்பா விஜய் இப்படி தான் இருக்கணும், அப்படி பொண்டாட்டி வீட்டோட நல்லாவே கொஞ்சம் நீ இப்போ எல்லாம் ஜெல்லாக ஆரம்பிச்சிட்ட, காவேரியும் பாவம்ப்பா, இந்த மாதிரி தனியாக அவளை விடக்கூடாது சரியா, அதனால் அவள் எங்கெங்கே அவள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாளோ அங்கெல்லாம் நீயும் போயிடணும், அவளோட எப்போவுமே நீ இருக்கணும்ப்பா, அதுதான்ப்பா அந்த தாத்தாவுக்கு வேணும்னு சொல்ல, இல்லை தாத்தா எனக்கு அதை விட அவங்க அத்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்பவே பிடிச்சிருக்கு, செம்ம கேரக்டர் தெரியுமா, நீங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, வாங்க தாத்தா அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இல்லைப்பா என்ன அப்புறமாட்டிக்கு வாரேனே அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் வேணால் அவங்கள கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை அது முறையாக இருக்காது, நானே வந்து பார்க்குறேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாங்க. சரி தாத்தா நானும் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து காவேரி வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபன்லாம் பண்ணுறாங்க. நர்மதா எல்லோரும் சேர்ந்து அப்படி விளாண்டு ஜாலியாக இருக்காங்க. ஒரு பக்கம் சமையல் போயிட்டுருக்கு. அந்த சின்ன வீடாக இருந்தாலும் விஜய் வந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாரு. எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு திட்டிட்டு அவங்க அம்மா வந்து அந்த சமைக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு அங்கே சமையல் நடந்துகிட்டு இருக்கும் போதே எல்லாருக்கும் ஊட்டி விட்டு விட்டு அப்படி இருக்காருங்க. இதை பார்த்துட்டு விஜய், நம்ம வீட்டில் இத்தனை ரூம் இருந்து இத்தனை பெரிய வீடாக இருந்து இப்படிலாம் நம்ம இருந்ததே இல்லையே, பாட்டி வந்து ஒரு கடமை மாதிரி நம்மளுக்கு எல்லாருக்கும் சமைச்சு போடுறாங்க, ஆனால் கடமைன்னு சொல்ல முடியாது, அவங்க ஹெல்த்தில் அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அவங்களால ஜாலியாக அந்த மாதிரிலாம் பண்ண முடியலை. இருந்தாலும் சித்தி கூட இவ்வளோ நாள் இருந்தவரை இந்த மாதிரிலாம் ஜாலியாக நம்ம ஒருத்தர் ஒருத்தர் அடித்து இந்த மாதிரி சமைக்கிற சாப்பாட்டை அடுப்பில் கிடக்கும்போதே அள்ளி சாப்பிட்டுலாம் நம்ம பழக்கமே இல்லையே, இவங்க ஒரு வித்தியாசமாக தான் இருக்காங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காரு. உடனே காவேரி வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. என்னங்க எல்லாத்தையும் பார்த்து என்னமோ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே புதுசாக இருக்குது, நான் இன்னைக்கு லீவ் போட்டதுனால தான் இதெல்லாம் பார்க்குறேன், இல்லைன்னா இதெல்லாம் நான் என்ஜாய் பண்ணவே முடியாது இல்லையா, நல்லா தான் அவங்க அத்தை சொன்னது என்னை லீவ் போட சொன்னதுன்னு சொல்ல, உடனே அவங்க அத்தையும் வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா தம்பி கொஞ்ச நேரம் கூட இவ உன்னை தனியாகவே விட மாட்டா போல, இப்படி உன் பக்கத்துலேயே அட்டை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன, ஏண்டி இந்த தம்பியோடய எப்போ பார்த்தாலும் ஒட்டியே இருப்பியாடி, நீ தள்ளி உட்காருடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளி உட்கார சொல்லிட்டு விஜய் பக்கத்தில் இவங்க போய் உட்காடுறாங்க. என்னப்பா விஜய் கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆச்சு, எதுவும் குழந்தை எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஆகுறாங்க. நான் இதை இது பண்ணணும்னு கேட்கல உங்க ரெண்டு பேரையும், இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் நினச்ச நேரத்தில் பெற்றுக்கிறீங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வந்தாதான்ப்பா அது நல்லாயிருக்கும், அதை தூக்கி கொஞ்ச உன்ன மாதிரியே ஒரு அழகான ஒரு பையன் வேணும்ல, இந்த அம்மா உன்ட்ட உரிமையாக கேட்கலாம்ல, அந்த கங்காவும் குமரன் தான் இப்படி இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேருமாவது சீக்கிரம் எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுங்க, ஒரு பேரனோ பேத்தியோ மட்டும் பெற்றுட்டீங்கன்னு வைங்களேன், நான் கொடைக்கானல்லேருந்து அடிக்கடி பஸ் பிடிச்சி வந்துடுவேன்ல கொஞ்சுறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் உடனே சிரிக்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு அங்கே இருக்கீங்க, நீங்களுமே இங்கே வந்துடலாம்ல, நல்லா ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி விஜயை பார்த்துட்டு, என்ன இவர் புசுக்குன்னு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க காவேரி. அதோட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து என்ன எப்படி பார்க்குற, குமரனும் கங்காவும் இங்கே தனியாக தானே இருக்காங்க, நம்ம ஒன்று பண்ணலாம், குமரனுக்கும் கங்காவுக்கும் தனி வீடு ஒன்று ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி பேசிட்டோம்ல, அதனால இவங்களையும் அந்த வீட்டிலேயே வச்சிடலாம்ல, இவங்க ஒரு ஃபேமிலி ஆயிடுவாங்கல்ல, இவங்களும் அவங்க பையனை பிரியாமல் பேசாமல் இருப்பாங்க அவங்களோட ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் தான் தம்பி எனக்காக பேசியிருக்கீங்க, நான் என் பையனை பிரிஞ்சு எனக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கவே முடியல, நரகமாக இருக்குது அந்த வீட்டில் இருக்கிறது, இவங்களோட வந்தும் நான் இருக்க முடியாது, இவங்க படுற கஷ்டத்தில் நானும் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், இதுவே நம்ம தனியாக போயிட்டோம்னா குமரனோட காசில் நானும் இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ல, நீங்கள் தான் தம்பி கரெக்டாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க விஜய் சொல்கிறாரு, காவேரி நம்ம உடனே இந்த வேலையை பார்க்கணும், நம்ம உடனே வந்து குமரனுக்கும் கங்காக்கும் ஒரு தனி வீடு பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்மளுக்குன்னே அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கேயே இருக்க வைக்கலான்னு சொல்கிறேன், நீ தான் வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க நீங்கள் இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் கங்காக்கா அந்த கெஸ்ட் ஹவுஸ்லாம் வந்து தங்காதுங்க, கங்காக்கா வேறு மாதிரி ஆள் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவள் ஒரு இவ பிடிச்சவ, அவள் ஒரு யார் காசுலையும் நம்ம இருந்து தங்கக்கூடாது அப்படின்னு நினைப்பா தம்பி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்களுக்கு இதே மாதிரி ஒரு வாடகை வீடு பார்த்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் வந்து சாரதாம்மா சொல்கிறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வாங்க, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி வாங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, சரி சரி வாங்க, சாரதாவோட சாப்பாடு சூப்பராக இருக்கும், முன்னாடி சாப்பிட்டது அவள் கையால், இன்றைக்கி தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரிசையாக உட்காடுறாங்க. கூட்டு குடும்பம்னால அப்படியே அந்த வரிசையே பத்தாமல் நீண்டுக்கிட்டே போகுது. அப்படியே சுற்றி உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு விஜய் அப்படியே கண்ணு வைக்கிற அளவுக்கு பார்க்குறாரு. ஏங்க என்னங்க எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் தட்டில் சாப்பாடு போட்டாச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து இல்லை எனக்கு இவ்வளோ பேரோட நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஏதோ கல்யாணத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, எங்க கண்ணு வைக்காதீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா உட்காந்து சாப்பிட்றாங்க. விஜய் சொல்கிறாரு, உண்மையிலுமே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி அம்மாட்ட. அதோட சொல்கிறாங்க, காவேரி நீங்கள் வந்து அம்மா கையில் இப்போ தானே சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய் மட்டும் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு காவேரி வர்றாங்க. ஏங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே நானும் உங்களை மறந்துட்டேன் பாருங்களேன், எல்லாரோடையும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்துட்டேன், சாரிங்க, நீங்கள் வீட்டுக்காவது போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா தான் இருக்குது, நீங்கள்லாம் பேச நான் ஒவ்வொருத்தவங்க வாயாக பார்த்துட்ருக்கேன், அதுவும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பேசுகிறீங்க எல்லாரும். உங்கள் வீட்டில் எது இல்லையோ இல்லையோ உங்கள் அம்மா நல்லாவே உங்களுக்கு பேச சொல்லி வளர்த்துருக்காங்க, எல்லாருக்குமே வாய் இங்கேருந்து அங்கே வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி எங்களை எல்லாரையும் அப்போ வாயாடின்னு சொல்கிறீங்களா நீங்கள், பின்ன இவ்வளோலாம் எங்களால் பேசவே முடியாதுப்பா, எப்படி இப்படி பேசுகிறீங்க மணிக்கணக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் வந்து பிறப்புலேயே வந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் பெருமை வேற அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரியை கையை வந்து விஜய் பிடிக்கிறாரு. என்னங்க எல்லாரும் இப்போ ஏதாவது நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல, என்ன நினைக்க போகிறாங்க, இப்படிலாம் கையெல்லாம் பிடிச்சாதான் அவங்க அத்தையுமே நம்ம நல்லா இருக்கோம் போல் அப்படின்னு நினைப்பாங்க. அதுலேயும் அவங்க அடுத்த மாசத்துல நம்மள்ட்ட குழந்தை வேற கேட்டிருக்காங்க காவேரி, கையை பிடிக்காம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னக்கா பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், ஓவராகவே நடிக்க தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கே பாரு உங்கள் அத்தை நம்மளை குறுக்குறுன்னு பார்க்குறாங்க, இப்போ பாரு நம்மளை நோக்கி வருவாங்க பாரு அப்படின்னு சொல்ல, உடனே அதே மாதிரியே குமரனோட அம்மாவும் வர்றாங்க. ஏய் காவேரி என்னடி உன் புருஷனை நல்லா தாண்டி வளைச்சி போட்டிருக்க, எப்படி குமரனை கங்கா அப்படி சுத்த விட்டுட்டு இருக்காளோ அதே மாதிரி விஜய் தம்பியும் உன்னைய சுற்றி சுற்றி வருவார் போலயே, நேரம் கிடைக்க போதெல்லாம் உன் கையை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு இருக்காரு, அத்தை நீ வேற சும்மா இருத்த அவர் வேற அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே விடுங்குங்க எல்லாரும் பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஒரு சிரிச்சுட்டு கையை விடுறாரு. சரிம்மா நான் கொஞ்சம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் சாயந்தரம் கிளம்பும் போது உன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், இன்றைக்கே போகிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா இன்றைக்கே போய் ஆகணும், அங்கே போட்டது போட்டபடியே கிடக்கு, குமரனை பார்க்குறதுல எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் போய் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 மணி போல் வாரேன்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. போய் தூங்குறவர் தான் நல்லாவே தூங்கிடுறாரு. இங்கே அப்படி ஜெகஜோதி அங்கே விளாண்டுட்டு கிடக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆயிடுது. இவர் அப்போ தான் முழிச்சு பார்த்துட்டு என்னடா போட்ட சாப்பாட்டில் இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. அப்போ தாத்தா கேட்குறாங்க, என்ன விஜய் இவ்வளோ நேரம் தூங்கிட்ட போல அப்படின்னு சொல்ல, ஆமாம் தாத்தா நீங்கள் வாங்க அவங்கள உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி வா நம்மளை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தாத்தாவை கூட்டிகிட்டு இவர் கிளம்புறாரு. கிளம்பி போய் இங்கே குமரனோட அம்மாட்ட வந்து இதுதான் என்னோடய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க.
வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தையும் சொல்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, தம்பி இப்போ தான் தெரியுது நீங்கள் எப்படி சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவேரியோட அத்தை சொல்கிறாங்க. என்ன அந்த அத்தை பேசுது, ஐயோ இது வேறு சும்மா இருக்க மாட்டேதுன்னு காவேரி நினைக்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்கள் தாத்தாவே இப்படி அழகாக சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கார்ல, அதனால தான் அவரோட இது உங்களுக்கும் வந்திருக்கு, அதான் நீங்களும் இப்படி அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தாத்தா கடந்து சிரிக்கிறாரு. விஜய் சொன்னால் நீங்கள் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஆனால் அவள் பார்த்தோன்னே தெரியுதுமா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுலன்னு சொல்ல, ஐயா உட்காருங்க ஐயா, ஐயாவுக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொல்ல, அம்மா இந்த டைமில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, யாரும் விடுறாப்புல இல்லை, நீங்கள் ஐயா நீங்கள் கொஞ்சமாவது சாப்பிட்டு தான் ஆகணும்னு சாரதாம்மா பிடிச்சி ஐயாவை உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா நான் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடை இப்போயே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு புடி பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு காவேரி அம்மாட்ட சொல்கிறாங்க, உண்மையிலுமே சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சுமா, நான் இப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் நேரம் ஆயிடுச்சுங்க ஐயா, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு. அப்போ விஜய் சொல்கிறாரு, நீங்கள் எப்படி தனியாவா போகிறீங்க? இல்லை நான் போய் ஏற்றி விட்டு வரேன், பஸ் ஏற்றி விட்டு வரேன்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, அதெல்லாம் நீங்கள் போய் ஏற்றி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் தான் போய் ஏற்றி விடுவேன், நீங்கள் வேணால் என் கூட வாங்க, நான் காரில் கொண்டு போய் அம்மாவை ஏற்றி விட்டு வரேன்னு சொல்ல, ஓ அப்படி, சரி சரி, ரெண்டு பேரும் இவ்வளோ ஒற்றுமையாயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. தாத்தா குமரன் மாமாவும் அத்தையும் இப்போ வந்து பேர் இல்லை, விஜயும் அத்தையும் தான் பேர், ரெண்டு பேரும் ரொம்ப அவ்வளோ இதாகிட்டாங்க, க்ளோஸ் ஆகிட்டாங்க பார்த்துக்கோங்களேன், என்னைய கூட இடையில விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி அம்மா பையன் இதுக்குள்ள நீ யார், நீ தள்ளி போடி என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் விழுந்து சிரிக்கிறாங்க. விஜய் வந்து அம்மாவை காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. குமரன் நீங்கள் வரலையா அப்படின்னு கேட்டதுக்கு, அவன் எதுக்கு தம்பி நம்ம போகலாம், அவன் இருக்கட்டும், அவன் பொண்டாட்டி பின்னாடியே முந்தானையை பிடிச்சிட்டு இருக்குதான் லாய்க்கு, நீ நம்மளை வந்து இறக்கி விட்டு பஸ் ஏற்றி விட்டுரு என்னையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. குமரன் வந்து போகலை, அவர் நிற்கிறாரு கங்கா கிட்ட. அதுக்கப்புறம் இவர் வந்து தாத்தாவுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு சரி நான் போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வரும்போது பஸ் ஏற்றி விடும்போது விஜய் வந்து அப்படியே இப்போ இது பண்ணி முகத்தை அப்படியே இது பண்ணி கையால் அப்படியே சொடக்கெடுக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அது நல்லா இருக்கணும் தம்பி நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன்யா, உனக்கு எப்போ கொடைக்கானல் வருதுங்கோ அப்போ எல்லாம் நீ வந்து என் அம்மாவை பார்க்காம போயிடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கார்லேருந்து இறங்க போகும்போது ஒரு பர்ஸ் வந்து கிடக்கிறத பார்க்குறாரு காருக்குள்ளே. அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா கேட்குறாங்க, அது என்னதுடா கையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தெரியல, இந்த குமரனோட அம்மா தான் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, பர்சுக்குள்ள எதுவும் பணங்கள்லாம் இருக்கான்னு பாருடா, அவங்க எதுவும் காசு கொண்டுட்டு போனாங்களா பஸ்ஸுக்கெலாம் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம்ல, அதை நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் பணம்லாம் எதுவும் இல்லை. பணம் வந்து உள்ளக்க எடுத்து வச்சுட்டாங்க போல். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ மட்டும் இருக்குது. இங்கே பாருங்களேன் தாத்தா, அவங்க சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ போல், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க அந்த ஃபோட்டோவை. ஃபோட்டோவை பாருங்களேன், இதில் காவேரி அத்தை தான் இருக்காங்க, பக்கத்தில் யார் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லும்போது காவேரி வந்துடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் அத்தை பர்ஸை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க காவேரி அப்படின்னு கேட்கும்போது, அத்தை ஆனால் காசுலாம் பர்ஸுக்குள்ளே வச்சுருக்காது, அது வந்து ஜாக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கோம், அதெல்லாம் நம்ம கவலைப்படாதீங்க, வேறு என்ன ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதில் ஃபோட்டோ இருக்குது, இங்கே பாருவே உங்கள் அத்தை மாதிரி தான் தெரியுது, பக்கத்தில் ஒருத்தவர் இருக்கார், அது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு கேட்க, அப்போ தாத்தா நல்லா கண்ணாடியெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே பதட்டமாக மறுபடியும் பார்க்குறாரு. பார்க்கும்போது அதில் ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. இதுவா, இது வந்து என்னோட இன்னொரு அத்தை, இவங்க வந்து இப்படி சின்ன வயசில் ஒரு 8-7 வயசுலேயே வந்து இவங்க காணாமல் போயிட்டாங்க. இவங்க வந்து ஒரு திருவிழாக்கு போயிருந்தப்ப எங்கள் அப்பா எங்கள் அத்தை எல்லாரும் கூட போயிருந்தப்ப காணாமல் போயிட்டாங்க. நிறையா இடத்துல இவங்கள தேடினப்ப கிடைக்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துருக்காங்க, அங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க, எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே விட்டுட்டாங்களாம். இப்படி தான் அப்பா சொன்னார், அதுக்கப்புறம் எந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வந்து தாத்தா பழைய ஃப்ளாஷ்பேக்கை அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு அப்படியே சோஃபாலே உட்கார்றாரு. விஜய் தாத்தா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது இவர் ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் ஃப்ளாஷ்பேக் ஒன்று நினச்சி பார்க்குறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. தாத்தாவும் கல்யாணி பாட்டியும் குழந்தை இல்லாத டைமில் இவங்க வந்து ஒரு ஆசிரமம் ஒன்றுக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்து இவங்க அத்தை வந்து அப்போ இருக்கிறத பார்க்குறாங்க. அதாவது இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இன்னொரு பொண்ணு. இவர் அந்த வயசுல தான் வந்து அவங்கள காணாமல் போனதுனால இந்த ஃபோட்டோவை பார்க்கவும் தாத்தாவுக்கு வந்து கண்டிப்பாக ஞாபகம் இருக்குது நல்லாவே. இந்த 6-7 வயசுல தான் வந்து அந்த பொண்ணை அந்த ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கிற பொண்ணுலேயே இவங்கள கல்யாணி பாட்டிக்கு பிடிச்சதுனால நீங்கள் எங்கள் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க மக மாதிரியே வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த ராதா வந்து அவங்களுக்கு பிறக்குறாங்க. இந்த மாதிரி மாசமானதுக்கு அப்புறம் அவங்களால இந்த காவேரியோட அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து மறுபடியும் ஆசிரமம் கொண்டு போய் விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாமல் போகவே இவங்களையும் மகளை மாதிரியே வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க விஜயோட அப்பாவுக்கு. ஆனால் அந்த வாழ்க்கையுமே வந்து இவங்களுக்கு நிம்மதியாக அமையாமல் அவங்களும் இறந்து போயிடுறாங்க விஜயோட அம்மா. இந்த விஜயோட அம்மா தான் காவேரியோட இன்னொரு அத்தை அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது தாத்தாவுக்கு. ஆனால் வந்து இதை சொல்கிறதுக்கு அவருக்கு ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. ஆனால் இதை நம்ம சொல்லி தான் ஆகணும், அவளே இறந்துட்டா, இதுக்கப்புறம் நம்ம சொல்கிறதுல என்ன இருக்குது? ஆனால் இறந்துட்டான்னு சொன்னால் இவங்க வருத்தப்படுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா யோசிக்கிறாரு, எப்படியும் காவேரியோட அப்பாவும் இறந்துட்டாரு, நம்ம என்ன வேணும்னா செஞ்சோம், இந்த மாதிரி ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை தானே கூட்டிகிட்டு வந்து வளர்த்தோம், நம்ம வேணும்னு செய்யலையே, நம்ம காவேரிக்கிட்டையும் காவேரியோட அத்தைக்கிட்டையும் இதை சொல்கிறது தான் முறை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் நல்லாவே தெரிஞ்சிருச்சு விஜய்க்கு இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தாத்தா வந்து அப்செட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எவ்வளவோ கேட்குறாரு, இவர் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் காவேரியை கூப்பிட்டு தனியாக சொல்கிறாரு, இந்த மாதிரிம்மா அவங்க அத்தை காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருக்கீங்கல்ல, ஆமாம் காணாமல் போனதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல, இந்த ஆசிரமம் அந்த ஆசிரமத்தில் தான் அவங்க அத்தை இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லாததுனால நாங்கள் போய் இவளை வாங்கி நாங்கள் வளர்த்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இவ ராதா வந்து கல்யாணியோட வயிற்றுல பிறந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த உங்கள் அத்தையை வந்து எங்கள் பொண்ணாவே தான் நாங்கள் வளர்த்தோம். அவளுக்கு எந்த பாரபட்சமும் பார்க்காம எல்லாமே செஞ்சோம். நீ கூட பார்த்துருப்பியே, நாங்கள் அஜயை விட விஜயை தான் வந்து ரொம்பவே விரும்புவோம், உனக்கே தெரியும் எங்களுக்கு விஜய்னா அவ்வளோ விருப்பம். எங்களுக்கு வேற ஒருத்தி மூலியமாக பிறந்த குழந்தை விஜய்ங்கிற நினப்பே எங்களுக்கு இல்லை. எங்கள் வயிற்றுல எங்கள் கல்யாணியோட வயிற்றுல பிறந்த மாதிரி தான் நாங்கள் உங்கள் அத்தையை வந்து நினச்சிருந்தோம். ஆனால் இப்படி ஒரு கதை இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியவே செய்யாது. என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து விஜய் வந்து உனக்கு அத்தை பையன்தான் அப்படிங்கிற மாதிரி தான், அது வரை எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. அப்போ நம்ம சொந்த அத்தையோட பையனை தான் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இந்த கல்யாணமே ஒரு நாடக கல்யாணம் தானே, இதில் நம்ம சொந்த அத்தை பையனை கல்யாணம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தாத்தா நினைக்கிறாரு, என்னம்மா நீ இப்படி சந்தோஷமே இல்லாமல் நிற்கிற, நீ சொந்த அத்தை பையனை தான்மா நீ கல்யாணம் பண்ணியிருக்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே தாத்தா சொல்கிறாரு, ஆனால் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியவே கூடாது, அதனால தான் நான் விஜய்கிட்ட சொல்லாமல் உன்கிட்ட சொல்கிறேன். தான் வந்து ஒரு வேற யாருக்கோ பிறந்த ஒரு பையன் அப்படின்னு நினச்சா அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுவான். அவங்களோட அம்மா வந்து எங்களுக்கு பிறக்கலை அப்படின்னு அவனுக்கு கண்டிப்பாக தெரியவே கூடாது. அதே மாதிரி இந்த விஷயம் வெளியே போச்சுன்னா அஜயோட அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், இவன் வந்து எடுத்து வளர்த்த பையன் தானே, பொண்ணோட பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விஜயை வந்து குத்தி காமிப்பாருமா, அதனால இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியக்கூடாது, உன்னோடைய இதெல்லாம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. உடனே காவேரி நினைக்கிறாங்க, அப்போ வந்து நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கிறது விஜய் வந்து நம்மளுக்கு சொந்த அத்தை பையனா, நம்ம குமரன் மாமா மாதிரியே அத்தை பையனா, ஐயோ இவ்வளோ சந்தோஷமா இருக்கே, இது நம்ம வீட்டில் சொன்னால் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் சொன்னால் அம்புட்டு வாய் அம்புட்டு பேரும் உளருவாங்க, கண்டிப்பாக வெளியே சொல்லி இதை காட்டி கொடுத்துருங்க, நம்ம சொல்லவே கூடாது இந்த ரகசியத்தை அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு போய் விஜயை இன்னுமே ரொம்ப கவனிக்கிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு விஜய் பக்கத்தில் போயிட்டு விஜயோட கன்னத்தை போய் தொட்டு பார்க்குறாங்க. ஏங்க நான் உங்களை தொட்டு பார்த்துக்கிறவா அப்படின்னு. என்ன ஏன் அப்படி பண்ணுற, லூஸா உனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் கையை தொட்டு பார்த்துக்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் விஜய் ரெண்டு கன்னத்தையும் தொட்டு பார்த்துட்டு, இதே மாதிரி தான் எங்கள் அத்தையும் இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. விஜய்க்கு உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு காவேரி, என்ன கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்க, என்னை விடு ஃபஸ்ட்டுன்னு சொல்ல விஜய் கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பார்க்குறாங்க. உடனே விஜய் வந்து கொஞ்ச நேரம் இப்படி இப்படி சொல்லி பார்க்குறாரு, இவ கேட்குற மாதிரி தெரியல. உடனே அவருமே வந்து இவர் தொடுறதுக்கெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா நம்மளுக்கு ஜாலியாக இருக்குது. அப்போ நம்ம அவ மனசுக்குள்ளே நம்ம வந்துட்டோமோ, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. இந்தாம்மா நல்லா கொஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கன்னத்தை கொடுக்குறாரு காவேரிட்ட. ஐயா சி, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம், இவ்வளோ நேரம் நீ என்னைய மாவு பண்ணிடுற மாதிரி போட்டு பிணைஞ்சிட்டு இருந்த, அப்போல்லாம் தெரியலை, என்ன ஆச்சு உனக்கு, எதுவும் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்க, பைத்தியம்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன எதுக்கு தேவையில்லாமல் இந்த ரியாக்ஷன்லாம் கொடுக்குற, உன்னை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, அவ்வளோ கேவலமாவா இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பார்த்துக்கிறாங்க. இல்லையே காவேரி நல்லா தானே இருக்கா, காவேரி நல்லா தான் இருக்கா, ஆனால் அன்னைக்கு செய்கிற வேலையெல்லாம் சரியில்லையே, அப்புறம் எனக்கு நைட்டு வேறு ஆயிடுச்சு, அப்புறம் இப்படிலாம் என்னை பிடிச்சி நீ பிணைஞ்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயா சி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்துடுறாங்க இவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே தூங்குறாங்க. பார்ப்போம் இனிமேல் காவேரிக்கு வந்து விஜய் வந்து தன்னோட அத்தை பையனை தெரிஞ்சிருச்சு, நேரம் இனிமேல் ஓவர் அக்கறை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் விஜய் காவேரி லைஃப்பில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பொறுத்திருந்தான் பார்ப்போமே.